அதை கட் பண்ணிட்டேன். மெய்யாலுமே சொல்றேன், மெய்யாலுமே சொல்றேன், நான் மெய் மறந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷனல் மூலமாக இந்த விருது வழங்குறது விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் அடிக்கடி சொல்றேன், இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி, கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷம், வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு வந்து கொடுக்குற சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி இருக்கிற விங்கிறது வந்து நிறைய விஷயத்த சொல்லும். அது ஒண்ணு வேல்ஸ் யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து விக்டரி, இன்னொன்று வந்து விருது. நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட. விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வி வந்து வசந்த பாலனை குறிக்கும், வினோத குறிக்கும். அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சமீபத்தில் என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னன்னா, இந்த டீம்ஸ் அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பாத்தீங்களா, எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க. நான் பதிமூணு பேயை வச்சு படம் பண்ணியிருக்கேன். ஒன்னு ஒண்ணு அப்படியே ராட்சசி, பேய், ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு டேலண்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி. நீங்க அதுல பர்ஃபார்ம் பண்ணும் போதே தெரியும் உங்களுக்கு. நீங்கெல்லாம் வழக்கமா என்ன பண்ணுவீங்கன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்ச படத்தை பார்க்கறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க. ஆனா நான் என்ன பண்றேன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இந்த டீம்ஸ் படத்தை பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே கொஞ்ச காலம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது நிச்சயமா இவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸா இருப்பாங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும். அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா, இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாரா வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீதெல்லாம் இந்த பெருமை வந்து உங்களை தான் சேரும். நீங்க ஆல்ரெடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, அதனால போய் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ஒரு சில வார்த்தை பேசிட்டேன். கொஞ்சம் பேராவது டீம்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த டீம்ஸ் பார்த்ததுல இருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம கொஞ்சம் சகஜமா நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி கிடா, அதே மாதிரி ஜமா வந்து தியேட்டர்ல பெரிதா ஜமாய்க்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமா இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம். அப்பதான் வந்து திரையரங்குகள் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும்.
கேளுங்க.
அதன் மூலமா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியா இருக்க முடியும். பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூழாங்கல் மாதிரி, ஜமா மாதிரி, போனா போது டீம்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான். ஸோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீம்ஸ் படத்தை பார்த்திருக்கீங்களா?
கொஸ்டின் கேக்குறீங்களா?
அவங்க கிட்ட மைக்கை கொடுங்க.
பேசுறீங்களா?
ஹலோ சார், இங்க ரைட்ல
ஆ சொல்லுங்க.
உங்க கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம். டீன்ஸ் படம் ஃபர்ஸ்ட் டேவே போய் பார்த்தேன். ஆஹ் ஒரு என்ன சொல்றது, உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம். அண்ட் டீசர் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வாவ், சம்வாட் அவர் படம் அப்படின்னும் போது சம்வாட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த படத்துல என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன், லைக் என்னவோ சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம். செகண்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சேன். இந்த படம் கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல எடுத்துக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்து, லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருந்து நீங்க செகண்ட் ஹாஃப்ல சொன்ன கருத்துக்கள். இது எதுவுமே நான் இங்க சொல்லி ஸ்பாய்லர் ஆக்க விரும்பல. அவங்க எல்லாரும் தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் சிலிர்த்து போயிட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்பயும் பார்த்திபன் சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்க எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க, ஆப்வியஸ்லி எடுக்காம இருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வருத்தம், நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க, ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுங்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். டீன்ஸ்ல டவுட்ஸ் எதுவும் இல்லை, ஏன்னா கேட்டா இங்க தெரிஞ்சுன்ற ஒரு இது. பட் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையா இருந்தது சார். ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு. இரவு நிழலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பா இருக்கட்டும், லைக் நாங்க படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவா இருக்கு சார். Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்களை வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே. ஏதோ சினிமால வந்தோம், சம்பாதிச்சோம், காரு பங்களாலாம் வாங்கினோம், போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்றது இருக்குல்ல, அந்த சினிமாவை லவ் பண்றதுங்கிறது, லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லவ் வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த அதர் சைடு வந்து நம்ம மேல லவ் வைக்க மாட்டாங்க. சினிமாவும் அப்படிதான், பல நேரத்துல என்னை கைவிட்டுரும். ஆனா நான் விட மாட்டேன். நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை. நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்கள்ல வந்து அவ்வளவு பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது. எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா, ஏன் ஒய் not, ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு, முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்த அடுத்த நாள்ல கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல நம்ம நூறு திரையரங்குல மட்டும்தான் நம்ம கிடைச்சது. இன்னைக்கு அந்த படம் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இந்த வெற்றிகரமா நான் சொல்றது வந்து கம்பேரிசனே கிடையாது. இந்த படம் வந்து எத்தனை கோடி, எத்தனை நூறு கோடி கிளப்ல வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு முயற்சி பண்ணேன். அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமா இன்னைக்கெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்றேன்னா மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம். சினிமானா எனக்கு கமல் சார், சினிமானா மூணு எழுத்து, கமல் சார்னா மூணு எழுத்து, அந்த மாதிரி.
சங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கத்துக்கிட்டோம். தமிழ் சினிமால பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்து சங்கர் சார் தான். லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும். அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமா, மரியாதையா, ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேல. But when it comes to சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது, அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கில்லி தாண்டா ஆடுறேன். அந்த சைட்ல ஏதோ ஒரு சின்ன தேட்டர், ஒரு நூறு தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ள வரேன், அவ்வளவுதான். இதுல எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது. பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை பத்தி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, நீங்க வந்து இந்தியன் டூ பாத்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது, ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டா அந்த சந்தோஷத்துல அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது இந்தியன் டூவை தான் பார்த்திருப்பேன். என் படத்துக்கான ரிசல்ட் சரியா இல்லாதனால நான் தேட்டர் தேட்டரா ஓடிட்டு இருக்கேன், அதனால நான் வந்து இந்தியன் டூ பார்க்க முடியல. இதுதான் நான் சொன்ன பதில். பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்தியன் டூக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க. போட்டா அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகமே இருக்காது. சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை, இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் நமக்கு திட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சா நிச்சயமா ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு. இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும். நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பா சொல்லுவோம், இல்லை அந்த படத்தை பத்தி எப்ப தப்பா சொல்லுவோம். நான் வந்து அரண்மனையில இருந்து, கருடன்ல இருந்து, மகாராஜால இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவன் நான். இப்ப நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்றது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது. டெஃபினட்டா இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டா சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையா.
படம் பண்ணதுக்கான காரணமா இருந்தது. இந்த படம் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆஹ் தெருக்கூத்து கலை வந்து அழிந்துட்டு வருது, அந்த கலைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அஹ் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்க அப்படின்னு வேற ஒரு கண்ணோட்டம் வந்து இங்க வர்றது மூலமாகவும் சின்ன சின்ன ஷார்ட் பிலிம்ஸ்ல அப்படிலாம் இருக்கிறது, அதை தவிர்த்து வேற ஒரு விஷயங்களை காட்டணுங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த படம்.
Thank you sir, thank you so much. ஆமா அபிராமி அவர்கள்கிட்ட.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, ரொம்ப நன்றி Vasanthabalan sir, Parthiban sir and Vinod sir for coming. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு ஆக்சுவலி ஜமால நான் பார்ட்டாக இருக்கிறது. ஆ, படம் வந்து லைக் இப்போ எங்களை மாதிரி ஆர்டிஸ்டோட ஒரு ஃபவுண்டேஷன் வந்து கூத்து, தெருக்கூத்து இதெல்லாம் தான் இல்லையா? அவங்க அவங்களுக்குலாம் ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்குதான்னு பார்த்தா இல்லை. ஸோ அதுக்காக ஒரு ஒரு ஹானர் மாதிரி தான் எங்கள் படம். And I'm really happy to be a part of such amazing creation. And Chetan sir, Pari sir, Ilaiyaraaja sir, so இந்த மாதிரி ரொம்ப பிக் பிக் நேம்ஸில் நானும் ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கிறத நினச்சி I'm really happy.
Thank you sir. Chetan sir, உங்களை வந்து எங்க ஃபேமிலியில ஒருத்தரா நாங்க வந்து பார்த்துட்டு இருந்தோம், எங்க அப்பா மாதிரி. இப்பெல்லாம் கொஞ்சம் டெரராவே பாக்குற மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏதாவது பர்டிகுலர் ரீசன் வச்சிருக்கீங்களா?
நான் நான் காரணம் இல்லை, அது வெற்றிமாறன் தான் காரணம்.
இல்லையா? ஓகே.
ஆக்சுவலாக எல்லா மாதிரி ரோல்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஒரு நடிகனுக்கு எப்பவுமே ஒரு ஒரு ட்ரீமாக இருக்கும். பட் எனக்கு என்னன்னு தெரியல, எப்பவுமே வந்து ஒரு சீரியஸ் சாஃப்டான கேரக்டர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெற்றிமாறன் தான் அதை வந்து பிரேக் பண்ணார். அதுக்கப்புறம் பாரி படத்தில், ஜமா படத்தில் இந்த மாதிரி ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி டெரரான கேரக்டர் கொடுத்துருக்காரு. I hope I've lived up lived up to his expectations. <laughs> Thank you.
Thank you, thank you, thank you Pari sir, thank you team. ஒரு சூப்பரான படைப்பை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா அந்த படைப்பு வந்து மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எங்களுடைய மெயின் டீம் சார்பாகவும் வேல்ஸ் யூனிவர்சிட்டி சார்பாகவும் கேட்டுக்கிறோம். Thank you, thank you so much, thank you for your coming sir. நல்லா கைத்தட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ் சார், ப்ளீஸ் நீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவெஞ்சர்ஸ் மணின்னு ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மெய் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவங்களுக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank.
மெய் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் ரொம்ப வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட நல்லா சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது அதுவும் இந்த parthiban சார் கையால் நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். ரொம்ப எக்ஸாம் கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார், எனக்கு முடியல ரொம்ப. வசந்த பாலன் சார்லாம் வந்திருக்காரு, ரொம்ப எனக்கு சந்தோஷம். பாக்கியம் சங்கர் சாரு, வெங்கட் சாரு, கிருமி படங்களும் ஒர்க் பண்ண நிறைய கிடா, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூழாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். ஸோ மேடம் அம்மு ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு S U Arunkumar sir madam director. So Itaki entertainment Siddharth sir வந்து தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் சொல்லும்போது, தர்ஷன் உங்கள் உருவம், உங்கள் வாக்கு, உங்கள் ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும், நீங்கள் தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு, ஒரு காமெடியில் எதுனா இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னே ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. ஐயோ என்னடா இது காமெடி இந்த மாதிரி இப்போ தான் வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது.
ஒரு டைரக்டர் இப்படி எதிர்பார்க்குறாரு ஒரு ஃபீலோட நம்மளை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒரு டைரக்டர்ஸ் வந்து நம்மளை பார்க்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ கேட்குறேன், நம்ம தைரியமாக பண்ணுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தர்ஷன், இது வக்கரமாவோ அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஒரு இயல்பாக இருக்கும், நம்ம அழகாக பண்ணுவோம், நல்லா இருக்கும். அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகாக என்னை பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு வக்கரமும் இல்லாமல் அந்த குழந்தை லைட்டாக சார் டச் கூட பண்ணாமல் சூப்பராக அருமையாக பண்ணிட்டாரு. ஸோ இந்த தருணத்தில் எஸ் யூ அருண்குமார் சாருக்கும் டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
இருக்கின்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூழாங்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுத்திருக்கு அப்படின்றத சொல்லுங்க sir please.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த விருது கொடுத்ததுக்கும் நன்றி. கூழாங்கல் எடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய திருப்தி தானே. இப்போ இவ்வளோ வருஷம் வந்து அந்த படத்தை பற்றின டாக் இருக்கிறது, அந்த படத்தை பற்றின தாக்கம் இருக்கிறது, அந்த படத்தை பற்றி மெயினாக இங்கேருந்து கொண்டு போனதில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பர்டிகுலர் வசந்தபாலன் சார், அவர் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அவர் எழுதின முகநூல் பதிவு இன்னும் என்னோட மொபைலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Parthiban சாரு, ராமண்ணன், வெற்றிமாறன் சாரு, எல்லாரும் எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தோட நீச்சில் இதுவும் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you thank you so much sir. கூழாங்கல் சம்பந்தமா ஏதாவது சார் கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா கேட்கலாம். எனிஒன்? நிறைய சந்தேகங்கள் இருக்கு சார். எங்களுக்கும் உங்களை மாதிரி வந்து மேடை ஏறி பேசுறதுன்னா எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கூச்சம், அதனால கேட்கல.
Hello, thank you.
Thank you sir.
அந்த டீம்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Parthiban சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், எப்படி தான் இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணுறாரு. வசந்தபாலன் சார்கிட்டையும் உட்காந்து நம்ம எப்படின்னே சஸ்டெயின் பண்ணுறோன்னு ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலாக. கொட்டுக்காளின்னு இப்போ ரெண்டாவது படம் வருது, நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ரிலீஸு. அந்த படத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்க டயத்தில் உங்களை நிதானப்படுத்தணும், உங்களை உங்களுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். Parthiban சார், வசந்தபாலன் சார் எல்லாரும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து சீக்கிரம் வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது நாங்களும் இங்கே சர்வே ஆகலாம், நாங்களும் இங்கே படம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி.
கண்டிப்பா சார், கொட்டுக்காளி படத்துக்காக கொண்டாடுறதுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.